தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி ஆற்றில் காவிரி தாய் சிலைக்கு பூஜை செய்து மழை பொழிந்து ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டி ஓடி விவசாயம் செழிக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் காவிரி ஆற்றின் நடுவே காவிரி தாய்க்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை வழிபாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவர் ராதிகா மைக்கேல் தலைமையேற்று வழிபாடுகளை துவக்கி வைத்தார். காவிரி தாய்க்கு சிறப்பு பூஜை வழிபாடு நிகழ்ச்சியை காவிரி இயற்கை வேளாண் நடுவம் நிறுவனர் அருசீர் தங்கராசு, காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravishankar, தமிழக வாழ்வுரிமை இயக்ககம் தலைவர் M. Ravichandran ஆகியோர் ஏற்பாடு செய்து முன்னிலை வகித்தார்கள். தொடர்ந்து பச்சை மனிதன் தங்க சண்முகசுந்தரம், வாழமார் கோட்டை இளங்கோவன், காவிரி வேளாண் நடுவோம் அவை தலைவர் சுந்தரி ஆனந்தன், பொய்யாமொழி ரவி, டாக்டர் பிரணேஷ், இன்ஸ்பெக்டர் ராஜ் ரெங்கராஜன் மற்றும் தஞ்சை நெற்களஞ்சிய விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள், விவசாயிகள் திரளாக பங்கேற்றார்கள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு AKR Ravichander நிருபர்களிடம் பேசியதாவது: ஒவ்வொரு ஆண்டும் டெல்டா மாவட்டங்கள் குறுவை சாகுபடிக்காக ஜூன் மாதம் 12ஆம் தேதி மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் போதிய அளவு தண்ணீர் இல்லாத காரணத்தினால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கவில்லை. இதனால் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி கேள்விக்குறியாகி உள்ளது. இந்த நிலையில் விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் இணைந்து தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி ஆற்றில் இறங்கி பூஜைகள் செய்தனர். காவிரி தாய் என களிமண்ணில் எழுதி அதில் நாட்டு நட்டு காவிரி தாய் சிலை வைத்து மழை பொழிய வேண்டும், காவிரி ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டி ஓடி விவசாயம் செழிக்க வேண்டும் என சிறப்பு பூஜை செய்தனர். ஆட்சியாளர்கள் செய்யாததை ஆண்டவன் செய்வான் என கடவுளிடம் வேண்டிக் கொண்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
வான் பொய்த்தாலும் தான் பொய்க்கா காவிரி என்று சொல்லுகிற நிலை இருந்தது. ஜூன் 12 மேட்டூர் அணையை திறக்கவில்லை. ஜூன் 15 கல்லணையை திறக்கவில்லை. தஞ்சை டெல்டாவில் குறுவை இல்லை. சோழநாடு என்று சொல்லுகின்ற சோறுடைத்து என்ற தஞ்சையிலே இன்றைக்கு விவசாயம் அழிந்து வருகிறது. எனவே காவிரி நீர் வேண்டி மத்திய ஆட்சிக்கு அமைச்சர்கள், பிரதம அமைச்சர், முதலமைச்சர் எல்லார்கிட்டையும் போராட்டம் செய்தோம், கோரிக்கை விடுத்தோம், மன்றாடினோம், எந்த பலனும் இல்லை என்பதால் காவிரி தாயை வணங்கி, காவிரி தாயை தெய்வமாக எண்ணி கரை புரண்டு இந்த திருவையாற்றில் ஓடிய காவிரி இன்றைக்கு மண்ணாக, மணல் பரப்பாக காட்சியளிக்கிறது. எனவே காவிரி நீர் வேண்டி காவிரி தாயை வணங்கி நாங்கள் அபிஷேக ஆராதனை பூஜைகள் எல்லாம் இந்த காவிரி தாய் காவிரி ஆற்றின் நடுவே பூஜைகளை செய்து வணங்கி இருக்கிறோம். கடைசியாக மனிதர்களெல்லாம் நம்பி கைவிட்ட நிலையில அனைவரும் கைவிட்டு காவிரி தாயை நாங்கள் வணங்கி மன்றாடி காவிரி நீர் வேண்டி இன்றைக்கு பிரார்த்தனை செய்திருக்கிறோம். AK Ravichander, தலைவர், காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம்.